Hi friends, welcome to ourtinyworld youtube channel. இன்றைக்கி நம்ம பாப்பாவோட காது குத்து ஃபங்க்ஷனோட லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாப்பா கரெக்டாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆனோன்னு நாங்கள் மொட்டை அடித்து காது குத்திட்டோம். இது கரெக்டாக போன வருஷம் ஆகஸ்ட்டில் எடுத்த வீடியோ. அவனுக்கு அந்த டைமில் சாலிட் கூட ஸ்டார்ட் பண்ணல, அதுக்கு முன்னாடியே நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணிட்டோம். இதுதான் எங்கள் குலதெய்வ கோயில், எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இங்கே தான் பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு மொட்டை அடித்தோம். பாப்பாவுக்கு சின்னதாக ஒரு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கே நானும் ஹஸ்பண்டும் ரொம்பவே பயந்துருவோம். இதுக்கு முதல் நாள் ஃபுல்லாகவே நாங்கள் ரொம்ப பயந்து போயிருந்தோம். எப்படிடா இவன் கோஆப்ரேட் பண்ணி இதெல்லாம் பண்ணிப்பானா, இதெல்லாம் இவ்வளோ சீக்கிரமாகவே பண்ணுறோமே அப்படின்னு ரொம்பவே பயந்துட்டு இருந்தோம். ஆனால் ஓரளவுக்கு எல்லாமே நல்லபடியாக போச்சு. கோவில் பின்னாடி இருக்கிற குளத்துக்கிட்ட தான் பாப்பாவுக்கு மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கிறவரும் ரொம்பவே லேட்டாக வந்தார். நாங்கள் போயிட்டு ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆகிடுச்சு. அது வரைக்குமே அவர் வரல. ஸோ அது ரொம்பவே டென்ஷன் ஆகிடுச்சு. ஏன்னா இவன் கொஞ்ச நேரமே இவனை சமாளிக்க முடியாது போச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் ஹாப்பியாக விளையாடிட்டு இருந்தான். சொந்தக்காரங்கள்ட்ட மாற்றி மாற்றி வச்சுருந்தாங்க. கொஞ்ச நேரம் போக போக அவன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டான். ஸோ எப்படா அவர் வேறு வருவார், என்னடா அவர் வேறு வரலன்னு ரொம்பவே பயந்துட்டோம். ஆனால் அவர் ரொம்பவே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர். ரொம்ப கரெக்டாக பாப்பாவை ஹேண்டில் பண்ணார். எந்த வெட்டும் இது பண்ணாமல் பார்த்துக்கிட்டாரு. ஏன்னா ரொம்ப பொறுமையாக இது வந்து வீடியோவில் ரொம்ப சீக்கிரமாக மொட்டை அடித்த மாதிரி இருக்கும். இதுவே எங்களுக்கு ஒரு half an hour to forty five minutes ஆச்சு. ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து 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 தான் அவர் எடுத்தார். நாங்கள் அந்த ரொம்ப டீப்பாலாம் கூட பண்ண விடலை. எனக்கு ரொம்ப பயந்து பயந்துகிட்டே தான் இருந்தேன்னா ஏதாவது வெட்டுப்பட்டுருமோ அப்படின்னு. ஏன்னா இவனும் த தலையை இந்த சைடு அந்த சைடு திருப்பிட்டே இருப்பான். எவ்வளோ விளையாட்டு காமிச்சு நிறையா பேர் கூட இருந்தாங்க. எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருமே இருந்தோம். ஸோ எல்லாருமே வந்து ஒன்று ஒரு சில பேர் சொல்லி அவனை சிரிக்க வச்சு ஃபோன் காமிச்சு, ஏதாவது ஒரு சின்ன பசங்க நிறைய பேர் இருந்தாங்க, எல்லாருமே விளையாட்டு காமிச்சு அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனாலுமே வந்து ஒரு பின்னாடிலாம் கூட ஓரளவுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருந்தது அவனை பற்றி. ஆனால் முன்னாடி தான் வந்து ரொம்பவே இப்போ டென்ஷன் ஆகிட்டு அவனுமே எங்களையும் டென்ஷன் படுத்திட்டான். குழந்தைனால அவன் ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு திரும்பிட்டே இருப்பான். ஸோ அது பற்றாமல் எதுவும், ஏன்னா மொட்டை கூட அடிச்சிடலாம், ஆனால் எந்த ஒரு காயமும் அவனுக்கு ஆகாமல் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ அதில் தான் நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஓரளவுக்கு பின்னாடிலாம் க்ளீனாகவே எடுத்துட்டோம். ஆனால் முன்னாடி அவன் நெத்திக்கிட்ட எடுக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா அதுக்கு மேலே அவனால் அமைதியாக இருக்க முடியல. ரொம்பவே அவன் அழ ஆரம்பிச்சிட்டான். நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணோம், கொஞ்சம் சமாதானப்படுத்தினோம். ஆனால் அந்த லாஸ்ட்டில் வந்து ரொம்ப க்ளீனாகவும் எடுக்க முடியல. அவன் காதுகிட்டையும் லைட்டாக ஒரு வெட்டு பட்டுருச்சு. நாங்கள் கடைசியில் வந்து எடுக்கவே முடியாது போல், என்னடா இவன் ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான்னு நினச்சோம். அப்புறம் கடைசியில் எங்கள் அங்கிள் வந்து ரொம்ப டைட்டாக அவன் தலையை பிடிச்சி அழுதாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு எடுத்துட்டோம். ஆனாலுமே கொஞ்சம் பார்த்தா ஒரு மொட்டை அடிச்சக்கப்புறம் பார்த்தா ஒரு ரெண்டு மூணு முடி வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது காமெடியாக. சரி போதும், அதுக்கு மேலே அவனை கஷ்டப்படுத்த வேணாம், அவன் ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டான். சரி இது வரைக்கும் எடுத்தது நல்லபடியாக முடிஞ்சால் போதும்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீட்டிலேருந்தே தண்ணி எடுத்துகிட்டு போனோம். ஆக்சுவலாக அந்த குளத்துல வந்து அவ்வளோ தண்ணி க்ளீனாக இல்லை. ஸோ ரொம்ப குட்டி பாப்பானால நாங்கள் வந்து சரி நம்ம வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போய் குளியாட்டிடலாம், பெரியவங்கன்னா நம்ம அங்கேயே யூஸ் பண்ணிக்கலாம், பாப்பானால தான் இது பண்ணோம். நீங்களுமே கூட வந்து அங்கே வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு போனீங்களா, ஒன்று க்ளீனாக இல்லைன்னா பெட்ரு வீட்டிலேருந்தே தண்ணி எடுத்துகிட்டு போய் அவன் வாஷ் பண்ணிடுங்க.
அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து அவனுக்கு வேஷ்டி சட்டை தான் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதை தான் நாங்கள் போட்டு விட்டோம். அப்புறம் சந்தனம்லாம் தேய்ச்சோன்னா ஓரளவுக்கு மொட்டை பாஸ் வந்து ஹாப்பி ஆகிட்டார். இப்போ தான் மெயினான விஷயம், நாங்கள் பயந்த டைமே வருது. அவங்க ஃபஸ்ட்டு ஸ்கெட்சில் வந்து அவர் வந்து டாட் தான் வச்சார். கரெக்டாக அந்த ஹோல் கரெக்டாக வர்றதுக்காக இது கரெக்டாக இருக்கா பார்க்கறதுக்கு. அதுக்கே அவர் ரொம்ப பயந்துட்டா நம்மளை ஏதோ பண்ண வராங்க அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கே கத்த ஆரம்பிச்சிட்டாரு. இவன் என்னடா இதுக்கே இப்படி பண்ணுறான், இதுக்கு மேலே என்னடா என்னென்ன பண்ண போகிறான், நாங்கள் ரொம்ப பயந்தோம். அதுக்கப்புறம் அந்த டாட்டில் வந்து கரெக்டாக வந்து குத்திட்டாங்க. ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். வீட்டில் இவன் வந்து பிரெஸ்ட் ஃபீடும் குடிப்பான், பாட்டில் பாலும் குடிப்பான். நான் வந்து பாலும் எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போயிட்டாலும் அதை அதை வச்சு தான் கொடுத்து கொஞ்சம் சமாதானப்படுத்தோம். இன்னொரு நாங்கள் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டோம். அந்த கம்பலோட அந்த திருகாணி வந்து ரொம்ப டைட்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு காது குத்தியே அவன் அழுது நாங்கள் அதை போட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த திருகாணி டை போடவே முடியல. கடைசி ரொம்ப நேரம் ஆச்சு, அது டைட்டாக இருந்தது. நம்ம முன்னாடியே வந்து அதை பெட்டர் ஒரு வாட்டி நல்லா வீட்லேயே நல்லா சுற்றி பா எல்லாத்தையும் திருவி திருவி பார்த்துட்டு இது பண்ணலாம். அந்த ஒரு சைடு மட்டும் எங்களுக்கு ரோ ஃபஸ்ட்டு காதுலேயே என்னடா இவன், அதுவும் எல்லாருமே வந்து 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 அவனுக்கு போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. ஆனாலும் ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். ஒரு வழியாக அதை போட்டு முடித்து சமாதானப்படுத்தி அவனை சிரிக்க வச்சுட்டு பாப்பா ரொம்பவே கஷ்டப்பட்டான். அப்புறம் எப்படியும் நல்லபடியாக இன்னொரு சைடும் ஓரளவுக்கு குத்தி முடிச்சிட்டோம். ரொம்ப அழுதான். அதுக்கப்புறம் எல்லா சொந்தக்காரங்கள்ட்டையும் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் கொடுத்து அவனை சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் தான் ச ரொம்ப சிரித்தார். நல்லபடியாக பாஸ்க்கு வந்து காது குத்தி முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக வந்து நாங்கள் டாக்டர்கிட்ட அதுக்கு முன்னாடியே போயிட்டு அவருக்கு அந்த ப்ரிஸ்கிரைப் பண்ண சொன்னோம் ஒரு அந்த மரத்து போகிற ஜெல்லு. ஆனால் அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருந்ததுன்னு தெரில. அது ரெண்டு சைடுமே நாங்கள் ஒன் ஹவருக்கு முன்னாடி அப்ளை பண்ணி தான் கூட்டிகிட்டு போனோம். வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போனோம். அங்கே போயிட்டோன்னா ஒரு வாட்டி அப்ளை பண்ணிவிட்டேன். ஆனாலுமே அவன் ரொம்பவே அழுதுட்டு தான் இருந்தான். வீட்டுக்கு வந்துமே கூட அது ஆறத்துக்கு வந்து இவனுக்கு ஒரு ஒன் வீக் கிட்ட ஆச்சு. நாங்கள் டெய்லியுமே அந்த கோகோனட் ஆயில் வந்து ரெண்டு சைடுமே வச்சுட்டு இருந்தோம். ஒரு ஒன் வீக் கிட்ட அவனுக்கு ஆறிடுச்சு. ஆனாலுமே அந்த சை அந்த கமலை தொட்டாவே ரொம்ப அழுவான். அந்த டைம்லாம் ஃபீட் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஓரளவுக்கு எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க நல்லபடியாக சாமி கும்பிட்டு பூஜை பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இது ஓரளவுக்கு சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோம் நாங்கள் இந்த ஃபங்க்ஷனு. ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி மெம்பர்ஸ் ரொம்ப க்ளோஸான ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மட்டும் தான் கூப்பிட்டுருந்தோம். வீட்லேயே நாங்கள் ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணி வீட்லேயே பரிமாறி முடிஞ்சிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே பாஸ் ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு வந்து எங்கள் யார்கிட்டயும் போகாமல் என்கிட்டயே தான் இருந்தான். நான் ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி பக்கத்துலேயே படுத்து அவனுக்கு சமாதானப்படுத்தி விட்டேன். அடுத்து ஒரு டூ டேஸ்க்கு ரொம்பவே இரிட்டேட்டிங்காக தான் இருந்தான். கொஞ்சம் ஃபீவரிஷாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் போக போக அவனுக்கு சரியாயிடுச்சு. ஸோ இதெல்லாம் தான் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ இதுலேருந்து நீங்களும் பாப்பாவை அந்த மாதிரி பண்ண போகிறீங்கன்னா கொஞ்சம் நீங்களும் ப்ரிப்பேர்டாக இருந்துக்கோங்க. அவங்களுக்கு தேவைப்பட்டது எல்லாமே எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் குழந்தைங்களை நம்மளால் சமாளிக்க முடியும். ஸோ இதெல்லாம் தான் எங்களோட ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட youtube ஜேர்னி நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நிறையா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடியோஸ் நாங்கள் இதுக்கப்புறம் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அது பா உடனே உடனே நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video. Bye friends.